ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான விவசாயிகளுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி மின் விநியோக கழகம் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி விவசாயிகள் சோலார் பம்ப் நிறுவியிருந்தால் அவர்களுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு விவசாயிகளிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தமிழக விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த பழனிசாமி கூறுவதை கேட்கலாம்.
தமிழகத்தில் ஒரு பைசா கட்டண உயர்வுக்காக போராடிய விவசாயிகள் ஒரு பைசாவுக்காக போராடினார்கள் விவசாயிகள். அதில் பெருமாநல்லூரில் துப்பாக்கி சூட்டில் இறந்தார்கள், பெத்தநாயக்கம்பாளையத்தில் இறந்தார்கள், கோயம்புத்தூர் ஐயம்பாளையத்திலெல்லாம் இறந்தாங்க. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. கட்ட வண்டிகளை முழுக்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் இந்தியா தமிழகம் முழுவதும் உலகமே வைக்கின்ற அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நாராயணசாமி நாயுடு அவர்கள் ஒரு பைசா கட்டண உயர்வுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டம் கடைசியிலே வென்றது. அந்த ஒரு பைசா கட்டண உயர்வு திரும்ப பெறப்பட்டது. பிறகுதான் படிப்படியாக படிப்படியாக தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களே விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்கிற அறிவிப்பை வெளியிட செய்தியை விவசாயிகள் மத்தியிலே பார்த்தோம். ஆகவேதான் விவசாயிகளுடைய போராட்டம் என்பது கடந்த காலத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றுத்தான் இலவச மின்சாரத்தை பெற்றோம். ஆனால் இப்பொழுது நவீனமாக இப்பொழுது சோலார் மின்வேலி, சோலார் பம்ப் செட்டை பயன்படுத்துவது, சோலார் மூலியமாக விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது மின்சாரத்தை உபயோகிப்பதை குறைப்பதாக சொல்லி சோலார் மூலியமாக பயன்படுத்தலாம் என்று அது வீடுகளுக்கு பொருத்தமாக இருக்கும், மின்வேலிகளுக்கு பொருத்தமாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் ஆயிரத்தி இரநூறு அடி கீழே போனால்தான் தண்ணி வரும். அந்த தண்ணியும் காத்தாக வரும், சொட்டு சொட்டாகத்தான் வரும். அதை நம்பித்தான் விவசாயிகள் கிணற்று பாசனம், குறிப்பாக ஆழ்குழாய் கிணறை நம்பித்தான் விவசாயிகள் இப்பொழுது கோவையிலே காய்கறி செய்து வருகிறோம், சொற்ப விவசாயத்தை செய்து வருகிறோம். ஆனால் இந்த விவசாயிக்கும் மானும் விடாது, மயிலும் விடாது, யானையும் விடாது, மிருகங்களும் எங்களை, வன விலங்குகள் எங்களை தொடர்ந்து தொல்லை கொடுத்து வரும். இந்த தொல்லைக்கிடையில் இப்பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிடலாம் என்ற ஒரு கருத்து செய்தி வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது கடந்த வாரத்தில் தமிழகம் முழுவதும் உயர் மின் சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறை அதிகாரிகள் எல்லாம் கலந்து பேசி இந்த சோலார் மின் பம்பு செட்டுகளுக்கு வைத்திருப்பவர்களுக்கு இலவச மின்சாரம் பறிக்கப்படும், ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு வெளியாகப்படும் என்று ஒரு செய்தி உலாவி வருகிறது.
இது பல லட்சக்கணக்கான விவசாயிகள் மத்தியிலே கடுமையான கோபமும் எதிர்ப்பும் கிளம்பி வருகிற நேரத்தில் இது உண்மைதானா, இந்த உண்மைக்கு மாறான செய்தி யாராவது கிளப்பி விடுகிறார்களா என்பதை மின்சாரத்துறை அமைச்சர் தான் இது வெளியிட வேண்டும். அவர் வெளியிடப்பட்டால் அவர் இந்த அறிவிப்புக்கு கட்டாயம் பதில் சொன்னால் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா சோலார் மின்சாரத்தை பயன்படுத்தி ஆழ்குழாய் கிணறு எடுப்பது இப்பொழுது மானிய விலையில் கொடுக்கிறார்கள். ஆனால் அது வெயில் காலங்கள் தான், மழைக்காலங்களில் மலை அடிவாரங்களில் இது இத்தகைய முறை பொய்த்து போய்விட்டது. ஆகவே தான் மின்சாரம்தான் வழங்கப்பட வேண்டும். அதை இதை காட்டி இதை தடுப்பது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி அறிவிப்பு வெளியிடும் பட்சத்தில் அநேகமாக அரசுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கும் என்பதை முன்கூட்டியே தமிழக அரசுக்கு விவசாயிகள் சங்க சார்பாக முதல்வருக்கும் சொல்லுகிறோம், அதை துறை சார்ந்த அமைச்சருக்கும் கருத்தை முன்கூட்டியே சொல்லுகிறோம். ஆகவே இது குறித்து பரிசீலனை செய், இல்லை விவசாயிகளிடத்தில் கை வைப்பதில்லை, இது ரத்து செய்யப்படும், இந்த அறிவிப்பு இல்லை என்று சொன்னால் அது மகிழ்ச்சி தரும். அந்த செய்தியை முதல்வரும் மின்சாரத்துறை அமைச்சரும் சொல்லுவார்கள் என்று நாங்கள் விவசாயிகள், தமிழக விவசாயிகள் முதல்வரை கேட்கிறோம்.